Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா பாசி பருப்பு வச்சு ஒரு சூப்பரான இது பார்த்தீங்கன்னா சாம்பார் சட்னி இல்லைன்னா கூட சூப்பராக வெறும் பூரியாவே சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல அதுக்கு பாருங்க, நான் ஒரு கப் அளவுக்கு பாசி பயிர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம அலசிக்கலாம். இப்போது தண்ணி ஊற்றி ஒரு 2 வாட்டி நான் அலசி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பருப்பு பாருங்க, நான் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் பருப்பு ஊறட்டும். இப்போ பருப்பு பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. தண்ணி வடித்து வச்சுருக்கேன். இப்போ நான் மிக்சி ஜாருக்கு மாற்றி இப்போ இதை நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த பாசி பருப்பை நெய்ஸாக அரைச்சி இந்த பவுலுக்கு மாற்றிட்டு இப்போ நான் வந்து கோதுமை மாவு போட்டுக்கிறேன். பாசி பருப்பு எடுத்த கப்லேயே நான் கோதுமை வச்சுருக்கேன். 1, 2, 3. இதெல்லாம் நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். நான் ஒரு 3 காஞ்ச மிளகாய் எடுத்து இந்த மாதிரி ஃப்ளேக்ஸ் மாதிரி மிக்சியில் ஓட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது வேணான்னா நீங்கள் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா முதல்ல கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்க, நல்லா பெசரி விட்டுட்டேன். நான் இப்போ இதில் நான் கொஞ்சமாக மல்லி எல்லாம் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வச்சுருக்கேன், அதை ஊற்றிட்டு நல்லா மாவு சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். தண்ணி பத்தலைன்னா தண்ணி தெளிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நான் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டேன். இது ஒரு 10 நிமிஷம் நமக்கு ஊறணும். நம்ம ரவை போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊறட்டும். இப்போ மாவு பாருங்கள் நமக்கு ஊறிடுச்சு. நமக்கு தேவையான சைஸுக்கு இந்த மாதிரி பால் மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு உருட்டுறதுக்கு நல்லா தான் இருக்கும். பாருங்கள், நான் இந்த மாதிரி எண்ணெய் கொஞ்சம் நிறையவா தடவி வச்சுருக்கேன். இப்போ திரட்டிக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். எண்ணெய் நல்லா சூடு பண்ணிவிட்டு ஃப்ளேம் வந்து மீடியமாக போட்டுக்கணுங்க. ஏன்னா கலர் வந்து ரொம்ப டார்க்காக போயிடும்.
இப்போ திருப்பி விட்டுட்டு இதுக்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு சட்னி இருந்தாலும் சாப்பிடலாம், தக்காளி தொக்கு இருந்தால் கூட சாப்பிட்றலாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எடுத்துடலாம். பாசிப்பருப்பு puri ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.